ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாருமே கேட்ட சிரட்டை கரண்டி வந்து அவைலபிள் ஆயிட்டு பாத்துருங்க. இங்க பாத்தீங்களா, இந்த சொலவு ஃபுல்லா இருக்கிறது ஃபுல்லாவே சிரட்டை கரண்டி தான். இதுக்கு முன்னாடி சிரட்டை கரண்டி போட்டிருந்த நேரமும் நிறைய பேர் சந்தேகம் கேட்டாங்க, என்னென்ன விதத்துல சிரட்டை கரண்டி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சைஸஸ் கேட்டிருந்தாங்க. சரியா? இங்க பாத்தீங்களா, சோறு எடுக்கிற மாதிரிப்பட்ட சிரட்டை கரண்டி. ஒரு ஆப்பம் எடுத்தாலே பல்கா சோறு வரும் பாத்துருங்க. அதுக்கப்புறம் கறி எடுக்கிற மாதிரி, கறி எடுக்கிறதுலே வித்தியாசமா இருக்கு பாத்தீங்களா? பெருசு, சின்னது, சின்ன குழி உள்ளது, அப்படி வித்தியாசமா குழம்பு எடுக்கிறதெல்லாம் இருக்கு. கூட்டெல்லாம் எடுக்கிறது பாத்தீங்கன்னா இப்படி சிம்பிளா கைக்கு அடக்கமா இருக்கா? எடுத்தோமா, தீயல் கூட்டெல்லாம் எடுத்தோமா, தட்டுல வச்சோமா, எல்லாத்தையும் வச்சு சாப்பிட்டோமான்னு எடுக்கிறதுக்கு சூப்பரா இருக்கும். மொத்தம் அஞ்சு சைஸ்ல வந்து எங்கள்கிட்ட கரண்டி அவைலபிளா இருக்கு. சரியா? வேணுங்கிறவங்க வந்து இந்த பாத்தீங்களா, இதுக்கு மேல ஒரு நம்பர் தெரியுதுல, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க வந்து வாட்ஸ்அப்ல வந்து லேட்டா டிலே ஆகுது, உங்களுக்கு ரிப்ளை வந்தாலும் தப்பா எடுத்துக்காதீங்க. நிறைய மெசேஜ் வரும்ல, அதனால தான். சரியா? நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி எங்ககிட்ட ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு யாருக்காவது பொருள் வராம இருந்துச்சுன்னா, அவங்க எந்த நம்பர்ல ஜிபே பண்ணியிருந்தாங்களோ அந்த நம்பர்லயே வாட்ஸ்அப் உண்டு. அந்த நம்பர்ல ஒன்று இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நாங்க என்னன்னு செக் பண்ணிட்டு உங்களுக்குள்ள ப்ராடக்டை வந்து சென்ட் பண்ணிடுவோம். அவ்வளோதான். யாருக்காவது ஒன்று இருந்தால் மறக்காம அந்த நம்பருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. எந்த நம்பருக்கு ஜிபே பண்ணீங்களோ அந்த நம்பருக்கு. புதுசா வேணுங்கிறவங்க இங்க பாத்தீங்களா, இந்த நம்பருக்கு தான் நீங்க கூப்பிடணும். சரியா? ஜிபே நம்பருக்கு வேண்டாம். அப்ப இந்த ரெண்டுமே எங்களுக்கு குழம்பிரும். அதனால தான் பாத்துருங்க. குமிச்சு வச்சிருக்கு. டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா கொரியர் ரெடி பண்ணி சென்ட் பண்ணிட்டே இருப்போம் பாத்துருங்க. சரியா? Thank you.